நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சிவா பரமேஸ்வரன் இருந்திருக்கிறார். சார், சோமு சார் ஒன்று குறிப்பிட்டார், விஜயனுடைய ரசிகர் மன்ற அளவுக்கு இன்னைக்கு பாரம்பரியமான Congress இறங்கி வந்துட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்படி Congress வரிந்து கட்டிக்கொண்டு jananayagan படத்திற்கும் விஜய்க்கும் ஆதரவு கொடுக்க வேண்டிய தேவை, நெருக்கடி எங்க என்ன ஏற்பட்டிருக்கு சார்?
அதாவது இன்றைக்கு Congress கட்சியினுடைய நிலைமை என்னன்னா, எத்தை தின்னால் பித்தம் தெளியும் அப்படிங்கிறது தான் துரதிருஷ்டவசமாக உண்மையான நிலை. அவர்களால் அடி அடிமட்ட அளவில் கிராஸ் ரூட் லெவலில் கட்சியை வளர்க்க முடியவில்லை. அதனால ஏதோ ஒரு வகையில ஒரு பிரபலம் அல்லது ஒரு சந்தர்ப்பத்தை வைத்துக் கொண்டு கட்சியை வளர்த்து விட முடியாதா, அதாவது அதன் மூலம் தாங்கள் முன்னுக்கு வந்துட முடியாதுன்னு பார்க்கலாம். அதாவது ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை உண்டு, பிக்கி ரைடுன்னு, அதாவது அடுத்த ஒரு முதுகில் பயணிப்பது. இப்ப திமுக முதுகில் ஏறி Congress பயணிக்க முடியாது. அதனால அது அப்ப யார் அப்ப யார் நமக்கு செல்லுபடியாகும் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, ஓகே, இப்ப புதுசா ஒருத்தர் அரசியல் வரார், ஒரு பரபரப்பு இருக்கிறது மக்கள் மீது. பரபரப்புங்கிற வார்த்தையை நான் ரொம்ப எச்சரிக்கையாக தான் பயன்படுத்துறேன். பரபரப்பு என்பது அவருக்கான ஆதரவா அது வாக்குகளா மாறுமா அப்படிங்கிறதுல வேற விஷயம். ஒரு பரபரப்பு இருக்கிறது, அந்த பரபரப்புக்கு மத்தியில் இப்ப பேசப்படுகிறது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இப்ப Congress கட்சி வந்து நம்ம ஒரு சில நாட்களுக்கு முன்னால நம்ம இதுலயே தொலைக்காட்சியில பேசின போது நம்ம என்ன சொன்னோம், Congress கட்சிக்கு வந்து ஒரு எக்ஸிஸ்டனல் கிரைசிஸ், அதாவது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதை வைத்து பார்க்கும்போது இது கொஞ்ச நாள் ஓடுமே, இப்ப மார்க்கெட்ல சந்தையில் இது புதுசு, அப்ப இது பரபரப்பா இருக்கு, இது ஓடுமே, அப்ப vijay பேரை வச்சு நம்ம கொஞ்சம் அதுல கொஞ்சம் குளிர் காஞ்சிக்கலாமா அப்படிங்கிறது ஒரு நப்பாசை. கிட்டத்தட்ட ஒரு சோமு சொன்னதுல வந்து மறுப்பதற்கான முகாந்திரம் எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட விஜயனுடைய ஒரு ரசிகர் மன்றம் மாதிரிதான் ஆயிடுச்சு. ஏன்னா இப்ப இதுக்கு முன்னால வந்து Congress இப்படியான வேற ஒரு அரசியல், அதாவது ஒரு திரைப்படத்திலிருந்து அரசியலுக்கு வந்த ஒரு தலைவரை Congress ஆதரிச்சதாக நான் கேள்விப்பட்ட கேள்விப்படவில்லை. சோ இது அடிப்படையில் எங்க போகுதுன்னா, Congress கட்சியினுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழலில் தான் அவர்கள் இருக்கிறார்கள்.
இருப்ப தக்க வச்சு கொள்ளணும் அப்படின்னாக்கா ஒரு பக்கம் நாங்கள் திமுகவோட தான் கூட்டணியில் இருக்கோம், பேச்சுவார்த்தைலாம் தொடர்ந்து கொண்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திமுகவை கடுமையாக விமர்சிக்கிற விஜயை ஒரு இந்த படத்தை ஒரு திரைப்படத்தை முன் வச்சு அதிகமான தலைவர்கள் ஆதரிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அப்ப Congress ரெண்டு நிலைப்பாடோடு இருக்கா?
எஸ் எஸ் அதுதான் உண்மை. Congress வந்து இரட்டை குதிரை சவாரி செய்கிறது. அது எப்போதும் ஆபத்தானது. அது எப்படின்னா, ஒண்ணு ஒரு நப்பாசை. ஏன்னா vijay கிட்ட வந்து அவர் புதுசா இருக்காரு, அவர்கிட்ட அரசியல் ஆசை இருக்கலாம், அரசியல் அனுபவம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அப்போ அவருக்கு வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு ஆதரவு தனக்கு திரை திரைத்துறை ரீதியாகவும் பல நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் பொழுது தனக்கான ஒரு தேசிய கட்சியின் ஒரு ஆதரவு கிடைக்காதா என்கின்ற அவருக்கு ஒரு பக்கம் எதிர்பார்ப்பு. Congress க்கு வந்து எப்படியாவது நம்ம வந்து இவரோட போய் சேர்ந்துட்டோம்னா நமக்கு வந்து அவரை வைத்துக் கொண்டு தாங்கள் அரசியல் லாபம் சம்பாதித்து விட முடியும். அப்போ இந்த இரட்டை குதிரை சவாரி என்பது எப்போதுமே மிகவும் ஆபத்தானது. அது ரொம்ப அது எதிர்பார்த்த பலனை அளிக்காது. இப்ப இப்ப ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, இது இன்னொரு முக்கியமான விஷயத்தை காட்டுது. என்னன்னா, Congress கட்சிக்குள்ளே ஒரு ஒருமித்த கருத்து இல்லை. ஒரு சாரார் வந்து இந்த கூட்டணி வேணுங்கிறாங்க, ஒரு சாரார் கூட்டணி வேணாங்கிறாங்க. அப்ப வாக்களிக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? முதல்ல உங்க நிலைப்பாடே தெளிவில்லை, அதுக்கப்புறம் நாங்க எப்படி உங்களை நம்பி நாங்க வாக்களிக்கிறது அப்படிங்கிற இந்த கேள்வி வரும் இல்லை இப்ப யதார்த்தமா. அதனால Congress ஒரு எந்த பாதையில் பயணிப்பது என்று தெரியாமல் ஒரு முச்சந்தியில் இல்ல நாற்சந்தியில் நின்று தத்தளிக்கிறது என்பது இதில் யதார்த்தமான உண்மை. அதை Congress கட்சிக்காரர்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்களா இல்லையா என்பதுதான் இதில் மிகவும் பேசப்பட வேண்டிய ஒரு பொருள்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.